Pudukkottai மாவட்டம் கரம்பக்குடி அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் வீட்டின் படிக்கட்டிலிருந்து தவறி விழுந்த 60 வயதுடைய பெண்மணி தலையில் காயமடைந்து மருத்துவமனைக்கு வந்த நிலையில் மருத்துவர்கள் இல்லாததால் செவிலியர்களே முதலுதவி சிகிச்சை செய்தனர். இதைப்போன்ற நிலை தொடராமல் இருக்க உடனடியாக மருத்துவமனைக்கு போதிய மருத்துவர்கள் நியமிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இல்லை, முறையான ஒரு சிகிச்சையும் இல்லை. எந்த ஒரு சிகிச்சைக்கான ஒரு மிஷினோ மிஷினரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வர்ற பேஷண்ட்டெல்லாம் வந்து இங்கேருந்து தஞ்சாவூருக்கும் புதுக்கோட்டைக்கும் அனுப்பி விட்றாங்க. அதனால் இங்கே சரியானபடி ஒரு டாக்டர் வசதி இல்லாமல் இப்போ கூட சற்று முன் வந்து ஒரு 70 வயசு தக்க மதிக்கத்தக்க ஒரு அம்மா மண்டை கீழே விழுந்து மண்டை உடஞ்சி பிளட்டு வெளியாகிட்டே இருக்குது. அவங்க வந்து அந்த பிளட்டை கட் பண்ணுறதுக்கு நிப்பாட்டுறதுக்கு முடியாமல் இங்கே உள்ள நர்ஸுங்க மட்டும் கடந்து போராடி பார்த்தாங்க. அவங்களால
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.